Bihar மாநில முதலமைச்சராக 10வது முறையாக நிதிஷ்குமார் இன்று பதவியேற்றார். அவருக்கு அம்மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பதவிப்பிரமாணமும் ரகசிய காப்பு உறுதிமொழியும் செய்து வைத்தார். பதவியேற்பு விழா பீகார் தலைநகர் பாட்னாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காந்தி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. பிரதமர் narendramodi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். நிதிஷ்குமாரை தொடர்ந்து சாம்ராட் சௌத்ரி, விஜய்குமார் சின்ஹா, பிஜேந்திர பிரசாத் யாதவ், ஸ்ரவோன் குமார், மங்கள் பாண்டே, திலீப் ஜெய்ஸ்வால், அசோக் சௌத்ரி உள்ளிட்டோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். ஐக்கிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த 8 பேரும் பாஜகவைச் சேர்ந்த 14 பேரும் அமைச்சர்களாக பதவியேற்றனர். சமீபத்தில் முடிவடைந்த பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றது. 243 உறுப்பினர்களை கொண்ட அவையில் 202 இடங்களை வென்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. ஆளும் அரசின் அலட்சியத்தால் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் ஆண்டுதோறும் துன்பங்களை சந்தித்து வருவதாக பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் ஆண்டுதோறும் துன்பங்களை சந்தித்து வருவது வருத்தம் அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். சபரிமலையில் பக்தர்களுக்கான அத்தியாவசிய சேவைகள் போதுமானதாக இல்லை என்றும், ஐயப்ப சேவா சங்கம், அமிர்தானந்தமயி மடம் மற்றும் சுப்பிரமணிய மத அறக்கட்டளை போன்ற அமைப்புகள் தங்கள் தன்னார்வ ஆதரவை வழங்குவதில் இருந்து தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுவது மிகவும் கவலை அளிக்கிறது என்றும் கூறியுள்ளார். சபரிமலை வெறும் புனித யாத்திரை ஸ்தலம் மட்டுமல்ல, நம் நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு இது ஒரு ஆன்மீக தலமாகும் என்று குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய குறைந்தபட்ச விஷயம் என்னவென்றால் அதன் பொறுப்பை நேர்மையுடனும் மரியாதையுடனும் நிலைநிறுத்துவதுதான் என்று தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகள் குறித்து பொதுமக்களிடையே நிலவும் குழப்பங்களை தீர்க்கும் வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருவர் பாடலாக பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார். படிவத்தை நிரப்புவது குறித்த அவரது எளிய பாடல் வரிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
SIR படிவம் பார்த்து வாங்குங்க, ஆவணங்கள் கையில் வைத்து நிரப்பிக் கொள்ளுங்க. SIR படிவம் பார்த்து வாங்குங்க, ஆவணங்கள் கையில் வைத்து நிரப்பிக் கொள்ளுங்க.
ஈரோடு மாவட்டத்திற்கு வருகை தந்த ஜூனியர் ஹாக்கி போட்டிக்கான உலகக் கோப்பைக்கு மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் ஹாக்கி இந்தியா இணைந்து நடத்தும் 14வது ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி வரும் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை முதன்முறையாக சென்னை மற்றும் மதுரையில் நடைபெறவுள்ளது.
இதில் இந்தியா உட்பட உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 24 அணிகள் பங்கேற்க உள்ளன. இந்த நிலையில் போட்டிக்கான வெற்றி கோப்பை தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் பார்வைக்காக ஊர்வலமாக கொண்டுவரப்படுகிறது. அந்த வகையில் அந்த கோப்பை ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு இன்று கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து அங்கு அந்த கோப்பைக்கு மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஹாக்கி கோப்பையானது ஈரோட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட ஹாக்கி கோப்பையை வழிநெடுகிலும் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளையொட்டி நாடு முழுவதும் ஒற்றுமை பேரணி முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற ஒற்றுமை பேரணியை பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தொடங்கி வைத்தார். இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரும் தேச ஒற்றுமைக்கான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சர்தார் வல்லபாய் பட்டேலின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதேபோன்று நீலகிரி மாவட்டம் உதகையில் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் நடத்தப்பட்ட தேசிய ஒற்றுமை தின பேரணியில் 300க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வளாகத்தில் ரீல்ஸ் எடுத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவில் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு நாள்தோறும் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் பெண் ஒருவர் நடனமாடி ரீல்ஸ் எடுத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். இதனையடுத்து கோயில் வளாகத்திற்குள் ரீல்ஸ் எடுத்தால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கோயில் வளாகத்திற்குள் எச்சரிக்கை பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளது.